Hi friends, welcome and welcome back to our another new video. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த UTI PSA login agent ID வச்சுக்கோங்க எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கியமான அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்துட்டு நிறைய நபர்கள் வந்து நிறைய பீப்புளுக்கு வந்து நிறைய டவுட்ஸ் வந்து வந்துட்டு இருக்குது. அந்த டவுட் வந்து கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா net centre, browsing centre, CSC, இ சேவை சென்டர்லாம் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பீப்புளாக இருக்கிறவங்களுக்கு வந்து யூடியிலேருந்து அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா PSA login, அதாவது பேன் கார்டு வந்து அப்ளை பண்ணுறது, பேன் கார்டு கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு போர்ட்டல் அப்படிங்கிறத வந்து வச்சிருப்பீங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ண உடனே வந்து உங்களோட ப்ரொஃபைல் வந்து அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேஜுக்கு வந்து டேரெக்டாக ரீலோட் ஆகி போகுது. அதில் என்ன ப்ராப்ளம், என்ன அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் வந்து பண்ண சொல்கிறாங்க. இது ரிலேட்டடாக வந்திருக்கக்கூடிய அப்டேட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து ஒரு PDF வந்து சென்ட் பண்ணுறது காமிச்சிருக்கேன். அதே மாதிரி நம்ம டெலிகிராம் குரூப்லேயுமே உங்களுக்கு வந்து நான் வந்து போஸ்ட்டாகவும் போட்டிருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் அதை பார்த்துட்டு தான் வந்து எங்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, uploading of non disclosed agreement police verification certificate by PSA and sub PSA. அதாவது நீங்கள் PSA login ஐடி வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, சப் ஐடி நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டான PVC certificate நம்ம சொல்லுவோம் ஷார்ட்டாக, அதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இது எதுக்காக வந்து இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க அப்படின்னா, நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கேஸுமே நம்ம மேலே வந்து இல்லை, நம்ம வந்து ஒரு கிளியராக தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா யூடிஐ ஆஃபீஸ்க்கு வந்து தெரியப்படுத்துறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா நிறைய நபர்கள் வந்து இந்த PSA login வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அஃபீஷியலாக நோட்டீஸ் வந்து போயிருக்குது. யூடிஐ சைட்லேருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா ஃபுல்லாக வச்சிருக்கக்கூடிய PSA login ஐடி யாரெல்லாம் வச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டை மஸ்ட்டாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இந்த இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து மார்ச் 15க்குள்ள நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டையும் உங்களுடைய பேன் கார்டையும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி அப்லோட் வந்து நீங்கள் பண்ணலை அப்படின்னா உங்களுடைய ஐடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிரந்தரமாக வந்து பார்த்தீங்கன்னா லாகின் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் தெளிவாக உங்களுக்கு இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுடைய PSA login page வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ என்கிட்ட நீங்கள் ஐடி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிற உங்களுக்கு அஃபீஷியலாக நான் வந்து நம்ம குரூப்பில் போட்டு உங்களுக்கு நான் வந்து தெரியப்படுத்திடுவேன். நீங்கள் என்கிட்ட வந்து ஐடி வாங்கல, வேற யாராவது மெத்தட் பீப்புள் மூலியமா நீங்கள் ஐடி வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிள் தான். PSA லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு இருக்கும். இந்த இடத்துல அதர் சர்வீஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சேஞ்ச் ப்ரொஃபைல்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொஃபைல் ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல வந்துடும். உங்கள் சென்டருடைய நேம் என்ன, உங்களுடைய பேர் என்ன, உங்களுடைய அட்ரஸ் என்ன, உங்கள் சென்டர் வந்து எந்த அட்ரஸில் இருக்குது அப்படிங்கிற எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ணியிருப்பீங்க. அப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேன் நம்பர் கேட்கும். பேன் நம்பர் கரெக்டாக நீங்கள் வந்து கொடுத்து முடிச்சுட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா பேன் கார்டோடைய காப்பி இந்த இடத்துல ஃப்ரண்ட் பேஜை மட்டும் அப்லோட் பண்ணாலே போதும். போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டை இந்த இடத்துல ஆட் பண்ணிட்டு அந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து எந்த டேட்லேருந்து எந்த டேட்டுக்குள்ளே வந்து வேலிடேட் ஆகுது அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த இடத்துல வந்து மேனுவலாக வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கனாலே போதும், உங்களுடைய வேலை வந்து முடிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொட்டீனாக எப்பயும் போல் வந்து PSA login பண்ணி பேன் கார்டு வந்து அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், பேன் கார்டு வந்து கரெக்ஷன் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து சர்வீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியும். இதுதான் இப்போதைக்கு நான் வந்திருக்கக்கூடிய ஒரு சில அப்டேட். ஆக்சுவலாக வந்து அதே மாதிரி நீங்கள் ஒரு இ சேவை சென்டரோ இல்லை வந்து CSC centre browse centre வச்சு ரன் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம நபர்களுக்காகவே தனியாக வந்து ஒரு குரூப் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதில் உண்டான டவுட்ஸை கிளியர் பண்ணுறதா இருக்கட்டும், கஸ்டமருக்கு வந்து வரக்கூடிய ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து இந்த குரூப்பில் வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுலேயும் வந்து ஒரு போஸ்ட் நான் வந்து போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு நிறைய நம்பர்ல வந்து என்கிட்ட வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணி கால் பண்ணி வந்து கேட்டிருக்கீங்க. என்கிட்ட நீங்கள் PSA ID வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி பண்ணணுங்கிறத உங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாக நான் வந்து இந்த வீடியோ மெத்தட் மூலியமாக நீங்கள் பார்த்து வந்து பண்ணிக்கோங்க. நம்ம குரூப்லேயே உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் வந்து போட்டேன், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய அப்டேட்ஸு. எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து இன்றைக்கே அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கூட நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு எது போலீஸ் ஸ்டேஷன் வந்து உங்கள் எல்லைக்கு உட்பட்டு வருதோ அந்த போலீஸ் ஸ்டேஷன் நேரடியாக போயிட்டு சார் இந்த மாதிரி போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருக்கேன், தயவுசெய்து வந்து பார்த்துட்டு வந்து அப்ரூவல் கொடுங்க, எமர்ஜென்சியாக தேவைப்படுது அப்படிங்கிற நீங்கள் சொன்னீங்கனாலே போதும். எனக்கு தெரிஞ்சு 2 இல்லை 3 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு வந்து அப்ரூவல் ஆகி வந்துடும். நீங்கள் அதே வெப்சைட்டில் வந்து 500 ரூபா பே பண்ணி நீங்கள் வந்து எங்கே அப்ளை பண்ணீங்களோ அதே வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணி பிடிஎஃபாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா UTI PSA லாகின்ல போயிட்டு இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சப்மிட் வந்து பண்ணிக்க முடியும். இதுதான் வந்து இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல மீட் பண்ணுவோம். Thank you.